ஒரு ஊழியன் கிளம்பி வருகிறார். பேதுரு அந்த அபிஷேகத்தோடு கிளம்பி வருகிறார். தன்னுடைய பரிசுத்தாவியுடைய வரங்களோடு கிளம்பி வருகிறார். கிளம்பி வந்து அந்த நூத்தி இருபது பேர் கூடியிருக்கிற அறைக்குள்ள எழுந்து நின்று பேச ஆரம்பிக்கிறார். தன்னுடைய மரணத்தை குறித்து அறிந்த ஒரு தேவ மனுஷன், தன்னுடைய வாழ்வு இப்படித்தான் முடிய போகிறது என்று அறிந்த ஒரு தேவ மனுஷன், இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. அவர் போயிட்டாரு. சிதற கிடக்கிற ஆடு ஆடுகளை ஒன்று சேர்க்கிற வேலையை பேதுருவை கடவுள் வருகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்துக்குள்ள இந்த அபிஷேகத்தோடு கூட எழுந்து நிற்கிறார். பதினான்காவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது பேதுரு பதினொருவரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய்.
பேதுரு நின்று அவர்களை நோக்கி எப்படி பேசுகிறார்? வாயே பேச முடியாத பேதுரு, யாருக்கிட்ட அதிகமா பேசாத பேதுரு, சிக்கனமா பேசுற பேதுரு, தேவ ஆவியை பெற்றவுடன் அவர் எழுந்து நின்று பேசுகிற உரத்த சத்தமாய் பேசுகிறார். யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். எப்படிப்பட்ட ஊழியன் நிற்கிறான் பாருங்க. கர்த்தருடைய ஆடுகளை மேய்ப்பதற்காய் வந்து நிற்கிறார். அங்கே பண்டிகை கொண்டாட்டங்களில் சிதறி இருக்கிற யூத குல மக்கள் முழுவதும் இந்த ஐம்பதாவது நாளை கொண்டாடுவதோடு மட்டுமல்ல, ஐம்பதாவது வருஷத்தை யூபிலி வருஷத்தினுடைய பண்டிகையும் கொண்டாட இந்த மக்கள் கூடி வருவார்கள். நாற்பத்தி ஒன்பதாவது வருடம் வந்தவுடன் அடுத்தது வருகிறது யூபிலி ஆண்டு, விடுதலையின் ஆண்டு. அடிமைகள் வாங்கப்பட்டவர்கள் எல்லாம் அவர்கள் விடுவிக்கப்படுகிற ஆண்டுகள். இங்கே இந்த உலகத்திலே பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுகிற ஆண்டு இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகை. அவர்கள் பாவத்திலும் மரண இருளின் தேசத்திலும் இந்த உலகத்திற்குள்ளே நிம்மதியற்று கிடந்தவர்கள் வழியிலே கடவுளை தேட வழி தெரியாது இருந்தவர்களுக்கு ஒரு விடுதலையின் நாள் இந்த பெந்தெகோஸ்தே நாள். ஐம்பதாவது நாள், ஐம்பதாவது வருஷத்தின் பண்டிகை இந்த பண்டிகை. இந்த பண்டிகையில மக்களை விடுதலையாக்க தேவன் பேசுகிறார். நூற்றி இருபது பேரத்தின் மேலும் அந்த ஆவி வந்து இறங்கி நின்றது. ஆனால் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காக பேசப்படுகிற செய்தி இது. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜனங்களுக்காக பேதுரு எழுந்து நின்று உரத்த சத்தமாய் பேசுகிறார். என்னுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி சாய்த்து கேளுங்கள். என்ன பேசுகிறார்? நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து மூன்று மணி வேளையாய் இருக்கிறது. காலையிலிருந்து குளிச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது இப்போ சாயந்தர நேரம் ஆயிடுச்சு. அன்றைக்கு யூதர்கள் விருந்துகளிலே மாமிசத்தையும் திராட்சரசத்தையும் உண்ணுவது வழக்கம். அப்படிப்பட்ட வழக்கத்திலே இவர்கள் ஆவியை பெற்று உளறிக் கொண்டிருக்கிறார் என்று இந்த யூதர்கள் நினைத்தார்கள். ஆனால் பேதுரு சொல்லுகிறார், இவர்கள் மதுவினால் நிறைந்து உள உளறிக் கொண்டிருக்கிறவர்கள் அல்ல.
இவர்கள் காலையிலிருந்து தேவ சமூகத்திலே தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறவர்கள். நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து மூன்று மணி வேளையாய் இருக்கிறதே, தீர்க்கதரிசியாக யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது. தீர்க்க தரிசனம் நிறைவேறும் காலத்தில் இந்த செய்தியை எழுந்து நின்று பேதுரு பேசுகிறார். யோவேல் சொன்னாரு, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், மூப்பர்கள் இளைஞர்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனங்கள் உரைப்பார்கள், அவர்கள் எல்லாரும் தேவனுடைய தரிசனங்களை காண்பார்கள், சொப்பனங்களை காண்பார்கள், தேவனுடைய திட்டத்தை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டபடியே இது இப்பொழுது நடக்கிறது. இப்ப நூத்தி இருபது பேர்த்துல வயசு வித்தியாசம் எல்லாம் நிறைய இருந்திருக்கலாம், ஆனா சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி நடக்கிறது. இது இந்த யுகத்தில் இப்பொழுது அன்றைக்கு மட்டும் அல்ல, அன்றைக்கு நூத்தி இருபது பேர் கூடியிருந்த காலங்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை வரைக்கும் இந்த ஆவியின் பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வர வரக்கடவன், அவன் அவன் வந்தால் என்னிடத்தில் வந்து அவன் பானம் பண்ண கடவன். இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுத்தார், எல்லாத்துக்கும் வசனங்களை தந்தார். பரிசுத்த ஆவிக்குள்ளே புது வாழ்வு பெறுவது எப்படி என்கிற வழிகளை கொடுத்தார். அந்த நம்பிக்கை ஊட்டலை வசனங்களை பெற்றுக் கொள்கிறவர்களுக்கு எப்படி நடக்கும் என்பதை, உங்களுடைய வாழ்வில கனிகளான மாற்றங்களாய் அது நடக்கும் என்பதை அவர் கற்றுத்தந்தார். யோவேல் சொன்ன தீர்க்க தரிசனம் என்ன? கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். இது ஏதோ அந்த நாள்ல மட்டும் நடந்த கதை கிடையாது. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் ஆபிரகாமுக்கு தேவன் தம்முடைய ஆவியை பழைய ஏற்பாட்டின் காலத்துல அப்பவே அவர் கொடுத்தார். வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்று.
காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி,
நடந்த பின்பு ஆபிரகாம் பரிசுத்த ஆவியின் பலத்தினால தரிசனத்தை காண்கிறார். எண்ணாகமம் பனிரெண்டு ஆறு ஒரு வாசிங்க.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி
சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன்.
சொப்பனத்தில் நான் அவனோடு கூட பேசுவேன்.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.
என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, எங்கும் அவன் உண்மையுள்ளவன். என்னுடைய மக்களுக்கு நான் தரிசனத்தில் நான் அவனுக்கு வெளிப்படுத்தி காண்பிச்சு கொடுப்பேன். இது ஏதோ புதிய ஏற்பாட்டின் காலத்தில் மட்டும் அல்ல, கர்த்தர் பழைய ஏற்பாட்டிலும் தம்முடைய ஆவியின் பலத்தை ஈன்று கொடுத்தார். மோசேக்கு மட்டும் இல்ல, அவரோடு கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுபது மூப்பர்களுக்கும் அந்த ஆவியை கொடுக்கிறார். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். என்ன
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ,
நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறது என்றோ
என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
என்று இப்பொழுது காண்பாய் என்றார்.
அப்பொழுது மோசே புறப்பட்டு
அப்பொழுது மோசே புறப்பட்டு
கர்த்தருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லி, ஜனங்களின் மூப்பர்கள் எழுபது பேரை கூட்டி கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினார்.
ஜனங்களுக்கு சொல்லி எழுபது பேரை கூட்டி நிறுத்தினான்.
கர்த்தர் மேகத்தில் இறங்கி
கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோட பேசி மோசேயின் மேல் இருந்த ஆவியை
அவனோட பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த எழுபது பேர் மேலும் வைத்தார்.
அந்த மூப்பராக எழுபது பேர் மேலும் வைத்தார்.
அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில்
அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்.
தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள்.
சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். கர்த்தருடைய கை குறுகிவிட்டது என்று நினைக்கிறாயா மகனே? கர்த்தருடைய கை குறுகி போச்சு நீ ஒருவேளை உன்னுடைய விசுவாசத்தில் நினைக்கிறாயா? அவ நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உனக்கு தேவன் தம்முடைய ஆவியை கொடுக்க மாட்டார் என்று ஒருவேளை நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? நினைக்காதே. தேவனுடைய கை குறுகி போகவில்லை. கர்த்தருடைய கை எப்பொழுதும் நமக்கு நேராய் நீட்டப்பட்டுதான் இருக்கிறது. நீ விசுவாசித்தால் அந்த ஆவியை பெற்று நீ வாழ முடியும். அந்த ஆவியிலே நீ சொப்பனங்களை காண முடியும், தரிசனங்களை காண முடியும். அந்த ஆவியிலே அற்புதங்கள், அடையாளங்கள் நமக்கு தேவன் செய்கிறதற்கு தேவன் தம்முடைய ஆவியின் பலத்தை தருகிறார். அன்றைக்கு பழைய ஏற்பாட்டின் காலத்திலே இந்த மோசேயினுடைய ஊழிய காலங்களிலே எழுபது மூப்பர்கள் மேலே அந்த ஆவி வந்து தங்கின மாத்திரத்தில் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி ஓய்ந்தார்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே ஒரு அற்புதமான செயலை தேவன் அங்கே நடப்பித்து காண்பித்து கொடுத்தார். பேதுரு எழுந்து நிற்கிறார். எழுந்து நின்று பிரசங்கத்தை துவங்குகிறார். பிரசங்கத்தை துவங்கி மக்களை அந்த அந்த வார்த்தைக்கு நேராக இழுக்க விரும்புகிறார். ஏன் இழுக்க விரும்புகிறார்? இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்தை கவனிக்கணும். யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஏழு டு பதினொன்னு.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
நான் போகாதிருந்தால் வரான், நான் போவேனே ஆகில் அனுப்புவேன், வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும்
பாவத்தை குறித்தும் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
காணாதபடிக்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும் நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இப்ப அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்து இங்கே எழுந்து நின்று பேதுரு பேசுகிறார். யாரை விசுவாசிகளை? யூதர்கள். யாருங்க நம்பல? இயேசு கிறிஸ்து நம்பாததுக்கு பேர் என்ன இங்க எழுதி இருக்குது? அவர் அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே. எதை பற்றி பேசணும்? என்ன எதை பற்றி பேசணும்னு சொன்னாரு? பாவத்தை பத்தி பேசுறார். பேதுரு எழுந்து நின்று உரைக்கிற அந்த வார்த்தைகளை கேளுங்கள். அவர் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி மூணுல.
அப்படியிருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும் அவருடைய முன்னறிவிப்பின்படியேயும் ஒப்புக்கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே
ஆ ஆ ஆ அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே
சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள்.
சிலுவையில் ஆணி எடுத்து கொலை செய்தீர்கள்.
தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து
தேவனுடைய மரண உபாதையின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார்.
அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது.
அவர் மரணத்தினால் கட்டப்படக்கூடாது இருந்தது. நீங்க தான் அவரை கொண்டு போய் கொலை செய்துட்டீங்க, நம்பல. ஆகவே பாவத்தை குறித்து பேதுரு பேசுகிறார். உங்களுக்கு மேசியாவை கொடுத்திருந்தும், உங்களுக்கு உலக ரட்சகரை கொடுத்திருந்தும், உங்களுக்கு காப்பாற்றுகிறதற்கு இயேசு வந்திருந்தும் நீங்கள் அவரை அறியாமல் அவரை கொலை செய்வதற்கு கொடுத்து விட்டீர்களே, அவரை ஆணி அடிச்சு கொலை செய்தீர்களே என்று பாவத்தை குறித்து பேதுரு பேசுறார். பரிசுத்தாவி வந்ததுடைய நோக்கத்தை பேசுறேங்க. இதற்காக பரிசுத்தாவி தந்தாருங்கிறத கேட்கணும். பரிசுத்தாவி கொடுத்ததுடைய மிக முக்கியமான அஸ்திவாரம் மூன்று கான்செப்ட்: பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து. இந்த மூன்றை நாம் அறிந்து கொள்வதற்காக நான் போவேனே ஆகில் தேற்றரவாளன் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். பேதுருவுக்குள் அந்த ஆவியின் அபிஷேகம் இருந்ததினால், அந்த வரங்கள் அவர்கள் கிரியை செய்ததினால் அவர்கள் செய்த தவறை சுட்டி காட்டுகிறார். நீங்கள் செய்தது தவறு, இந்த தப்பின் நிமித்தம் நீங்கள் அவருக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்தினீர்கள். ஆனாலும் தேவன் அப்படிப்பட்ட காரியத்தில் இயேசுவை அவர் விடுதலை ஆக்கினார். மரண உபாயத்தின் கட்டுகள் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. கர்த்தர் அவரை விடுதலை ஆக்கினார். இங்க சூரியன் சந்திரன் என்பது ஒரு உவமையாய் சொல்லப்படுகிறது.
வானத்துல சில சத்துவங்கள் அசை, அது இயற்கை இயற்கைக்கு உட்பட்ட சில அடையாளங்கள் நிச்சயமாக நடக்கும். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அறையப்பட்டிருந்த பொழுது மூன்று அந்த அந்த ஆறாம் மணி நேரத்துல அந்தகாரம் உண்டாயிற்று, பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று, இருட்டு உண்டாயிற்று, நிலநடுக்கம் வந்துருச்சு, சூரியன் மறைந்தது, வெளிச்சம் கொடுக்கவில்லை. இதெல்லாம் நடந்தது. யோவேல் சொன்ன தீர்க்கதரிசனங்கள் நடந்து கொண்டே இருந்தது. இங்க சூரியன் சந்திரன் என்று சொல்லப்படுகிறது ஒரு குடும்பத்தை குறித்து பேசுகிற விஷயம். யாக்கோபு என்று சொல்லப்படுகிற அவருடைய குடும்பத்துல யோசேப்பு கண்ட தரிசனத்துல அவர் சொல்லுகிறார், என்ன என்னுடைய பாதங்களுக்கு கீழாக சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் என்னை வணங்குகிறதாக நான் தரிசனம் கண்டேன். யோசேப்பு சொல்றார். அப்பதான் யாக்கோபு சொல்றாரு, ஏய் நான் உன் காலில் வணந்து வணங்கி விழுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பா நான் கண்ட சொப்பனம் சொப்பனம் தான், ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க சூரியன் சந்திரன் நட்சத்திரம் என்று சொல்லும் பொழுது பனிரெண்டு கோத்திரத்து மக்கள் அவர்கள் ஆடி அடங்குகிற ஒரு நேரம். இவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவர்கள் இப்பொழுது தங்களுடைய பலத்துல தேவனுடைய வார்த்தைகளுக்கு மீறி எதையும் அவர்களால் யோசிக்க முடியவில்லை. இப்போ இவங்க கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வேணும். இந்த ஐம்பதாவது நாள்ல ஆண்டவர் எடுக்க எடுக்கணும்னு நினைச்ச ஒரு பெரிய கிராப், பெரிய அறுவடை என்னவென்று சொன்னால், தன்னை மறுதலித்த இந்த கூட்டம், தன்னை சிலுவையில் அறைந்த இந்த கூட்டம், தன்னை விரோதித்த இந்த கூட்டம் அவர்தான் இரட்சகர் என்று சொல்லி தொழுது கொள்கிற கூட்டமாய் உருவாக்கப்பட வேண்டும் என்பதையே தேவன் முதலாவது அறுவடையாய் எடுக்க விரும்பினார். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. பயங்கரமான ஒரு பெரிய ஒரு அனல் கொண்ட விஷயத்தை பேதுருவை கொண்டு பேசுகிறார். அவரை குறித்து தாவீது சொல்ற விஷயத்தை எல்லாம் பேசிட்டு வரும் பொழுது இங்க மேல வாசிங்க. இப்ப அவங்க ஜனங்க எல்லாரும் முப்பத்தி ஆறுல, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறுல, ஆகையினால்
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று
தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறியக்கடவர்கள் என்றான்.
இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் பாருங்க. அப்ப பாவத்தின் முதல் விஷயத்தை பேதுரு அங்கு விளக்கி காட்டுகிறார். அவர் அறியாதிருந்த விஷயத்தை தாம் பெற்ற ஆவியிலே நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு சுவிசேஷத்தை சொல்றாரு? யூதர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்றாரு. பாவத்தை குறிச்சு நீங்க அவங்க அறியாம வந்தவரை நீங்க அறியாம விட்டுருக்கீங்கன்னு சொன்னா நீ பாவம் செய்தவனாய் மாறுகிறார். அதை கண்டிச்சு உணர்த்து பேசுகிறார். இப்ப இரண்டாவது அந்த காரியத்தை குறித்து பேசுகிறார். முப்பத்தி ஏழாவது வசனத்துல, இதை அவர்கள் கேட்ட பொழுது
இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் பார்த்து, சகோதரரே என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறும் நீதியை குறிச்ச வழி. பாவத்திற்குரிய விஷயத்தை த-, கண்டிச்சு பேசிட்டாரு. அடுத்தது அவர் பெற்ற பரிசுத்த ஆவியின் அடுத்தபடி நீதியை பெறுகிற வழி. இப்ப யோவான் இருபதாம் அதிகாரத்துல அவங்க ஆவியை பெற்ற பொழுது அவர்களுக்கு சொன்ன, ஆ, அதிகாரத்தை பாருங்கள். ஆ, இருபது இருபத்தி மூணுல, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார். இங்கே இந்த அதிகாரத்தை பெற்ற பேதுரு இங்கே என்ன பண்ணுகிறார்? பாவ மன்னிப்பை கொடுப்பதற்கான வழிகளை அந்த மக்களுக்கு கற்றுத் தருகிறார். நீதியின் வழி, நீதியின் வழி. ஒருவேளை நீங்க மனம் திரும்பி தேவ சமூகத்திற்கு திருப்பப்படாமல் போனால் நீங்கள் நியாய தீர்ப்பு அடைவீர்கள் என்பதையும் பேதுரு எச்சரிப்பாய் பேசுகிறார். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி நியாய தீர்ப்பு பற்றி பேசுகிறார். இங்கே உங்கள் அவநம்பிக்கைக்குள்ள நடத்தக்கூடிய விஷயத்திலிருந்து நீங்கள் விலகி, மார்க்க ரீதியாய் உங்களை ஏமாற்றுகிற விஷயங்களை விட்டு நீங்கள் விலகி இயேசுவை நீங்கள் நம்ப ஆரம்பியுங்கள். இந்த வார்த்தைகளை சொல்லி விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார். என்ன சொன்னாரா? ரொம்ப பேர்த்துக்கு புத்தி சொல்றது பிடிக்காது, தூக்கம் தான் வரும். புத்தி புத்தி பே எதுக்கு எனக்கு புத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க? எனக்கெல்லாம் அறிவு ஜாஸ்தி, எனக்கெல்லாம் புத்தி ஜாஸ்தி, அறிவு ஜாஸ்தி, எனக்கு எல்லாம் தெரியும். இந்த எல்லாம் தெரியும்கிட்ட எதையுமே பேச முடியாது. ஏதாவது கத்துக்கணும்னு நினைக்கிறவன்கிட்ட ஏதாவது பேசலாம், ஏதாவது சொல்லலாம். எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க நிறுத்துங்க, உங்க பேச்சு எனக்கு வேண்டாம். ஆண்டவர் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏதாவது எனக்கு சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறேன். தாவீது சொன்னார்ல, போன வாரம் நாம் தியானம் சொல்ல சவுல்கிட்ட, ஒரு தெள்ளு பூச்சி தேர வந்தது என்ன ஆண்டவர், நான் ஒரு சாதாரணமான மனுஷன், எல்லாம் தெரிஞ்சிருச்சு நீ என்னைக்கு நினைக்கிறியோ அன்னைக்கு நீ எல்லாமே தெரிஞ்சதெல்லாம் மறந்துட்டேன்னு அர்த்தம். ஆண்டவர் இன்னும் எனக்கு கற்றுக் கொடு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது ஊறு அளவு. அப்படித்தானே? ஆ? கல்லாதது எத்தனை அளவு சார்? உலகளவு இருக்கு. எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. புத்திய ஞானிய வந்து புத்தி சொன்னீங்கன்னா அவன் ஏத்துக்குவான். மூடனுக்கு புத்தி சொன்னீங்கன்னா அவன் ஏத்துக்க மாட்டான். மூடனை உரலை போட்டு நொய்ய குத்துனால் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு நீங்க.
புத்தியுள்ள பிள்ளைகள் தான் வீட்டை கட்ட முடியும். புத்தியுள்ள பிள்ளை இல்லாத பிள்ளை வீட்டை கட்ட முடியாது. பேதுரு சொன்ன புத்தியை யூதர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறுகிறார்கள். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவியின் வரத்தையும் அவர்கள் பெறுகிறார்கள். பரிசுத்தாவியுடைய கிரியைகள் இப்படியாய் நடக்கிறது. அங்க அங்கே புத்தி சொல்லி முடித்ததுக்கு அப்புறம் அவனுடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சபையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். இந்த புத்தி பரிசுத்தாவி பலத்தை கொண்டு அவன் பிரசங்கித்த விஷயத்தை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக, நாங்கள் செய்தது தப்புதான், நாங்கள் மேசியாவை கொலை செய்து விட்டோம், நாங்கள் செய்தது தவறு, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை அவர்கள் பெற்ற. ஏன் தெரியுமா? அவர்கள் சட்டப்படி கொலை செய்ததை அவர்கள் ஒரு பெரிய ஒரு கிஃப்டா நினைப்பாங்க. இன்றைக்கும் கல்ஃபில் நடந்துட்டு இருக்கு. என்ன தெரியுமா? ஒரு தப்பு ஒருத்தன் பண்ணிட்டான்னு சொன்னா அவன் நடுவீதியில தூக்கில் போட்டுருவாங்க. தூக்கில் போட்டு அவனை முடிச்சிருவாங்க. அது வந்து சட்டப்படி சரியா செஞ்சுட்டேன்னு நினைக்கிற அவங்களுக்குள்ள ஒரு ஈரத்தை தேவன் பார்க்க விரும்பினார். அந்த ஈரம் தான் நாங்கள் எங்களுடைய அதிபதியை கொலை செய்து விட்டோம் என்கிற அந்த ரீபண்டன்ஸ், இந்த பரிசுத்தாவியின் ஊற்றுதல் அவர்களுக்குள்ள ஏற்படுத்தினது. கடைசியாக அவர்கள் சொல்லுகிற அவர்களுடைய புத்தியை கேட்டு எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டார்களாம்? மூவாயிரம் பேர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அற்பம் பிக்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். வாரந்தோறும் ஆராதிப்பது நமக்கு வாரந்தோறும் வருகிறதுக்கே சங்கடமா இருக்கு. ஆனா அவங்க எப்படி இருந்தாங்க? தினந்தோறும் அனுதினமும் அனுதினமும் அவர்கள் அப்போஸ்தலருடைய தே-, அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அற்பம் பிக்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. பரிசுத்தாவியின் கிரியை அடுத்து என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில விசுவாசிக்கிறதெல்லாம் அற்புதமாய் அடையாளமாய் நடக்கும். நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீங்க, என்ன நம்புறீங்க? விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவன் நமக்கு கொடுக்கிற மகிமையை உங்களால காண முடியும். அப்போஸ்தலர் மேல அந்த அபிஷேகம் இறங்கி நின்றது. அவர்கள் நின்ற இடங்களில் எல்லாம் பெரிய அற்புதம். பேதுரு தொற்காள் என்ற ஒரு பெண்ணை உயிரோட எழுப்பினான். செத்த பெண்ணை போய் இயேசு கிறிஸ்துவை போலவே உயிரோட எழுப்பினான். நிறைய பேர் சப்பானிகள் எல்லாரும் சுகமானார். இந்த அபிஷேகம், இந்த பெந்தெகோஸ்தே அனுபவம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரைக்கும் இருக்கும். மூ-, கடைசியாக பெந்தெகோஸ்தே அனுபவம் நமக்கு எதுக்கு தருது என்று சொன்னார், நாம் மணவாளனுடைய வருகைக்காக ஆயத்தப்படுவதற்காக, நம்மை சத்தியத்தில் நடத்துவதற்காக இந்த ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று நிச்சயமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் அவரை சந்திக்கிற ஒரு நாள். அந்த நாளுக்காக நமக்கு தேவ ஆவியானவர் நம்முடைய வாழ்நாள் வாழ்க்கை முழுவதும் சத்தியத்தில் நடத்துவதற்காக, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்திய வார்த்தைகள், வசனங்கள் உங்களுடைய வாழ்விலே கிரியை செய்வதற்காக இந்த பரிசுத்தாவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஆறாவது வசனத்தை சொல்கிறேன். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பமிட்டு மகிழ்ச்சியோடு கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்கள். ஒரு கல்லான இருதயத்தை கர்த்தர் சதையான இருதயமாய் மாற்றுவேன்னு தீர்க்கதரிசிகள் மூலியமாய் சொன்னார். ஏன் சொன்னார்? இவர்கள் எல்லாரும் எப்படிப்பட்ட இருதயமாய் இருந்தார்களா? கல்லான இருதயமாய் இருந்தார்கள். நான் என் ஆவியை ஊற்றும் பொழுது ஒரு சதையான இருதயமாய் மாறுவார்கள் என்று சொல்லப்பட்டபடியே இவர் சதையான இருதயமாய் மாறினதனுடைய நிகழ்ச்சியை இந்த பெந்தேகோஸ்தே நாளிலே ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு பெரிய அறுவடையை கர்த்தர் பார்த்தார். எத்தனை அறுவடை பார்த்தார்? மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், ஆயிரம் ஆயிரமான அறுவடைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அனுதினமும் சபையில் சேர்த்துக் கொள்ளப்படுகிற அந்த முதற் பலனை பார்த்ததுதான் பெந்தேகோஸ்தே பண்டிகை. இந்த பண்டிகையின் அனுபவம் ஒரு நாள் மட்டும் இல்ல, நம்முடைய வாழ்நாளெல்லாம் நமக்கு கொடுக்கிறார். அனுதினமும் ஜெபிக்கணும், அனுதினமும் அனுதினமும் அன்னைக்கு ராபோஜனம் நடந்தது. இங்க நம்ம சபையில எத்தனை நாள் நடக்குது? ஆஹா, மாசத்துல ஒரு முறை ரெண்டு முறை தான் நாம் நடத்துகிறோம். அதற்கே முழுமையா ஜனங்கள் வருகிறது. ஆனால் ஆதி அப்போஸ்தலருடைய காலங்களில் அதை என்ன பண்ணாங்கன்னா தினம்தோறும் அனுபவித்துக் கொண்டு வந்தார்கள். கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கர்த்தருடைய வாக்கு மாறி போகவும் இல்லை. அவர் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கொடுப்பேன் என்ன சொல்றார்? நீ மீனை கேட்டால் உனக்கு நான் பாம்பு தர மாட்டேன், நீ அப்பத்தை கேட்டா உனக்கு கல்லை தர மாட்டேன், உன்னை விசுவாசத்தினால் கேட்டால் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிகம் நிச்சயம் அல்லவா? தேவ ஆவியானவர் உங்களோடு கூட இருந்தால் நீங்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுவீர்கள், சொப்பனங்களை காண்பீர்கள், அற்புதங்கள் அடையாளங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்கும். நீங்கள் புத்தியை ஆலோசனை சொல்லுகிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். நீங்கள் மூப்பர்களைப் போல கடைசி கால தரிசனங்களை பார்க்கத்தக்கதான கிருபை கூட ஆண்டவர் உங்கள் மேல் வைப்பார். நம்புறீங்களா விசுவாசிகள்? தானியேல் மேல் அப்படி வச்சிருந்தார். தானியேல் கடைசி கால நிகழ்வுகளை அவர் கண்டார். இந்த கடைசி காலங்களில் யோவேல் சொன்ன தீர்க்க தரிசனம் திரும்ப நடக்க போகிறது. எல்லாரத்தின் மேலும் அந்த ஆவியை தேவன் ஊற்ற விரும்புகிறார். எழுந்து நிற்போமா?